இங்கே நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுமே உங்களுக்கு உணர்த்தப்பட்டுட்டே தான் இருக்குது. என்ன அப்படின்னா, இறைவனின் மொழியே உணர்வு மொழி தான். அதனால் இங்கே நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வும், நடக்க போகிற ஒவ்வொரு நிகழ்வும் இங்கே உங்களுக்கு உணர்த்தப்பட்டு கொண்டே தான் இருக்குது. இறைவன் உங்களுக்குள்ள உங்களுடைய உள் உணர்வாக இருந்து ஒவ்வொரு கணமும் உணர்த்தி கொண்டே தான் இருக்கான். நீங்கள் அதை உணர்த்துறதுபடி நீங்கள் செயல்பட்டால் போதும். அப்படி செயல்படுறதுக்கு தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க ஒவ்வொருத்தரும். அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்படி உணரும்போது நடக்க போகிற நிகழ்வு ஒரு தவறானதா, ஒரு கெட்ட நிகழ்வாக இருந்தால் எங்களால் போய் தடுக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது இறைவனை முழுமையாக உணர்ந்து இருக்கும்போது இந்த கேள்வியோ இந்த சந்தேகமோ உங்களுக்கு வராது. இங்கே நல்லது கெட்டது பிரிக்கிறது யாரு சொல்லுங்க? உங்களுடைய அறிவு தானே பிரிக்குது. இறைவனுக்கு இங்கே நல்லதும் கிடையாது, கெட்டதும் கிடையாது. ஒரு நிகழ்வு, அவ்வளோதான். அவன் முழுமையாக நிகழ்த்திட்டு போயிட்டே இருக்கான். அந்த முழுமையை உணர்ந்து இருக்கும்போது இந்த சந்தேகம் வராது. ஏன்னா ஏன் நடத்துகிறான் இறைவன், எதற்கு நடத்துகிறான், இறைவன் நடத்தினா ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிறது அத்தனையும் உணரக்கூடிய நிலையில தான் இருப்பீங்க. அப்படி இயற்கையின் இயற்கையின் நிகழ்வுக்கு எதிர்த்து செயல்பட்டால் இறைவனை எதிர்த்து செயல்படுற மாதிரி. ஒரு முழுமையாக இருக்கிறவன், முழுமையாக உணர்ந்தவன் அங்கே இயற்கையின் நிகழ்வை எதிர்த்து செயல்பட முடியாது. இயற்கையின் நிகழ்வுகளை யாரும் தடுக்க முடியாது. அது அங்கே என்ன நடக்கணுமோ நடந்துதான் ஆகும் அப்படின்னு உணர்ந்து இருக்கக்கூடிய நிலையில தான் இருப்பான். அப்படிதான் நீங்களும் அந்த இறைவனை உணர்ந்து முழுமையில் நிலை பெறும்போது இயற்கையின் நிகழ்வுகளை யாரும் தடுக்க முடியாது. அங்கே என்ன நடக்கணுமோ நடந்து தான் ஆகும் அப்படின்னு அதோட இணைந்து போகக்கூடிய நிலையில் இருப்பீங்க. இணைந்து போகக்கூடிய வேலையாக மட்டும்தான் உங்களோட வேலையாக இருக்கும். அதை எதிர்த்து செயல்படுவதோ, அதை தடுக்க முயல்வதோ, அதோட போராடுறதோ எதுவுமே செயல்பட மாட்டீங்க. அங்கே அமைதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் தான் இருப்பீங்க. அதனால தான் ஞானிகள் மகான்கள்லாம் மௌன நிலையில் இருந்ததுக்கு காரணமே அதுதான். அதனால தான் மௌனியாகவே இருந்தாங்க. எந்த நிகழ்வையும் இங்கே இறைவன் நடத்தும் நிகழ்வை எதையும் இங்கே யாரும் தடுக்க முடியாது.
அது என்ன நடக்கணுமோ அது நடந்து தான் ஆகும். அவன் நடத்தும் நிகழ்வு ஒன்றொன்றுக்கும் காரணம் இருக்கும், அதுவும் இங்கே சரியானதாக தான் இருக்கும் அப்படின்னு உணர்ந்து இருக்கனால தான் அவங்கெல்லாம் மௌனியாக இருந்தாங்க. நீங்களும் அப்படிதான் அந்த இறைவனை உணர்ந்து இருக்கும்போது நீங்கள் அத்தனையும் இதை உங்களால் ஏன் நடக்குது, எதற்கு நடக்குதுன்னு உணர முடியும். இப்படி தான் ஒவ்வொருத்தரையுமே ஒவ்வொரு நோக்கத்துக்காக இறைவன் உங்களை படைத்திருக்கான். அந்த நோக்கத்தின்படி செயல்படுறதுக்காக உங்களுக்குள்ளேயே இருந்து எப்படி செயல்படணும் அப்படின்னு உணர்த்திட்டு தான் இருக்கான். ஆனால் நீங்கள் அதை உணர்ந்து செயல்படாதபடி வழி மாறி இருக்கீங்க. ஏன் அப்படின்னா சமுதாயம் கொடுத்த மன மயக்கத்தால் வழி தவறி இறைவனை விட்டு விலகி தனித்து செயல்பட்டுட்டு இருக்கீங்க. ஒரு உதாரணம் சொல்லணும் இதுக்கு அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து ரோபோவை உருவாக்குறான். ஒவ்வொரு நோக்கத்துக்காகவும் ஒவ்வொரு ரோபோவை உருவாக்குறான். அவன் என்ன நோக்கத்துக்காக உருவாக்குறானோ அதற்கேற்ற மாதிரி அதற்குள்ள ப்ரோக்ராம் செட் பண்ணி அதை செயல்பட வைக்கிறான். அதை செயல்பட வைப்பதற்கு அவன் அங்கே ரோபோவுக்கு கட்டளை இடுறான். அவன் கட்டளை இடுற மாதிரி அந்த ரோபோ செயல்பட்டுட்டு போகுது. அப்படி அவன் கட்டளை இடுற மாதிரி அந்த ரோபோ செயல்படும்போது அதில் ஏதாவது ப்ராப்ளம் வருது, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் வருது, இல்லை அது செயல்படுவதற்கு என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டு தேவைப்படுதோ அது எல்லாத்தையுமே அவனே அங்கே பார்த்துக்கிறான். அப்படி அவன் சரி பண்ணி செயல்படும் போது அந்த ரோபோவும் சரியாக செயல்பட்டு அவனுடைய நோக்கத்தை பூர்த்தி பண்ணிடுறது. இதுவே அந்த ரோபோ அவன் கட்டளையிடுறபடி கேட்காம, அவன் சொல்கிறத கேட்காம அது தன்னுடைய இஷ்டத்துக்கு செயல்படுது அப்படின்னா அது உள்ளே உள்ள பார்ட்ஸ் எல்லாம் ப்ராப்ளம் ஆகி அவனுடைய நோக்கத்தையும் அதால் பூர்த்தி செய்ய முடியாது. அது இஷ்டத்துக்கு தாறுமாறாக தறிக்கட்டு போய் தான் செயல்பட்டுட்டு இருக்கும். அப்போ அவனால் அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அவனால் அங்கே வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும். அவனுடைய நோக்கத்தையும் அதால் பூர்த்தி பண்ண முடியாது. இதே தான் மனிதன் எப்படி ரோபோவை உருவாக்குனானோ அதே மாதிரி இறைவன் உருவாக்குன ரோபோ தான் ஒவ்வொரு மனிதரும். ஒவ்வொரு நோக்கத்துக்காக ஒவ்வொரு ரோபோவான மனிதர்களை உருவாக்கியிருக்கான்.
அவன் நோக்கத்தை உங்களை செயல்பட வைப்பதற்கு உங்களுக்குள்ளே இருந்து ஒவ்வொரு கணமும் உணர்த்திட்டே தான் இருக்கான். அங்கே எப்படி ரோபோவை மனிதன் கட்டளையிட்டு செயல்பட வைக்கிறானோ அப்படி செயல்பட வைக்கும்போது அங்கே என்ன ப்ராப்ளம்னாலும் அவனே அத்தனையும் பார்த்து சரி பண்ணி அதை இயக்க வைக்கிறானோ, அதே மாதிரி நீங்கள் இறைவனுடைய கட்டளையை கேட்டு செயல்படும்போது உங்களுடைய பிரச்சனையோ உங்களுக்கு ஏற்படுற சூழ்நிலை அத்தனையுமே அவனே எடுத்து அவனே பார்த்துக்குவான். உங்கள் வேலை என்ன? இறைவனுடைய கட்டளையை கேட்டு செயல்பட வேண்டியதான் உங்கள் வேலை, மற்றபடி எதுவுமே இல்லை. உங்களை அப்படி வச்சு பார்த்துக்குவான். ஆனால் அவன் ஒவ்வொரு செகண்டும் உங்களுக்குள்ளே இருந்து உணர்த்துறத நீங்கள் அவன் கட்டளையிடுறத உணரக்கூடிய நிலையில் இல்லை. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இங்கே நீங்கள் இறைவனுடைய ரோபோவாக இல்லை, சமுதாயத்தோட ரோபோவாக இருக்கீங்க. சமுதாயம் உங்களை ஆட்டி படைச்சிட்ருக்கு. சமுதாயம் எப்படி ஆட்டி படைச்சிட்ருக்கோ அதுக்கேற்ற மாதிரி செயல்பட்டுட்டு இருக்கீங்க. அதனால் இறைவன் கட்டளையிடுறத உங்களால் உணர முடியல, இறைவன் கிட்ட இருந்து விலகி இருக்கீங்க. அந்த இறைவன் கட்டளையிடுறத உணர்ந்து நாங்கள் செயல்படணும், அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ப்ரெசண்ட்டில் இருக்கணும். ஒரு செயலை செய்கிறீங்களா, அந்த செயலை செய்கிறதுக்கு முன்னாலேயும் சரி பின்னாலேயும் சரி எதையுமே யோசிக்கக்கூடாது. அந்தந்த செகண்டில் அந்தந்த செயலை அதுவாக இருந்து செயல்படணும். இப்போ உங்கள் அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்க, உங்களுடைய உடல் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கும். உங்களுடைய மனம், சிந்தனை, செயலெல்லாம் வேற ஒரு இடத்துல இருக்கும். அதாவது இறந்த காலத்துக்கு போயிடுவீங்க, இல்லையா வருங்காலத்துக்கு போயிடுவீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இறைவனுடைய இருப்பை உணர முடியாது. ஒரு வேலை செய்கிறீங்களா, உங்களுடைய சொல், செயல், சிந்தனை அத்தனையும் அங்கே அந்த இருப்பு அந்த ப்ரெசண்ட்டில் இருக்கணும். ஒரு சாப்பாடு சாப்பிட்றீங்களா, எதையாவது யோசனை பண்ணிக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு ஃபோன் பார்த்துக்கிட்டு தான் சாப்பிடுவீங்க. உங்களுடைய இருப்பு அங்கே இல்லை. அந்த சாப்பாடை சாப்பிடும் போது ரசித்து ருசித்து சாப்பிடணும். அங்கே இருப்பு அந்த ப்ரெசண்ட்டில் இருக்கணும். ஒரு குழந்தையோட கொஞ்சி விளையாடுறீங்களா, ப்ரெசண்ட்டில் இருக்கணும். என்ன செயல் செய்தாலுமே உங்களுடைய இருப்பு ப்ரெசண்ட்டில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது உங்களுக்குள்ளே இருந்து ஒவ்வொரு கணமும் உங்களை நோக்கி வர சூழ்நிலையாகட்டும், உங்களை நோக்கி வர நிகழ்வுகளாகட்டும், அத்தனையும் இறைவன் எப்படி செயல்படணும், அதை எப்படி கையாளணும் அப்படின்னு உங்களுக்குள்ளே இருந்து கட்டளையிட்டுட்டே தான் இருப்பான். நீங்கள் அந்த கட்டளையின்படி செயல்பட்டுட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது தான்.
அதாவது உங்களுடைய இருப்பு நிகழ்காலத்தில் இருக்கும் நிலை தான் நீங்கள் இறைவனுடன் இருக்கும் நிலை. இறைவன் உணர்த்தும் உணர்வை உணர்ந்து செயல்படக்கூடிய நிலை. அந்த நிலையில் இருக்கும்போது நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. ஏன் அப்படின்னா அப்போ சமுதாயம் உங்களை ஆட்டி படைக்க முடியாது. இறைவன் அப்போ உங்களை ஆட்கொண்டு இருப்பான். இறைவன் ஆட்கொண்டு அருள் புரிஞ்சுட்டு இருப்பான். சமுதாயம் ஆட்டி படைக்கும் போது அமைதி இல்லாமல், ஆனந்தம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல் இருப்பீங்க. இறைவன் ஆட்கொண்டு இருக்கும்போது வெறும் அமைதியிலையும் ஆனந்தத்திலையும் நிம்மதியிலையும் மட்டும்தான் இருப்பீங்க. நீங்கள் அந்த இறைவனை அனுபவபூர்வமாக உணர்ற வரைக்கும் சோதனைகள் கொடுப்பான். ஏன் அப்படின்னா இறைவன் இங்கே வந்து வெறும் அன்பானவன் தான், அன்பே வடிவானவன் தான். அவனை நீங்கள் உணரணும் இல்லையா? இறைவன் அன்பானவன், அவனை நம் அவன் நம்மளை தாங்கி பிடிச்சி வாழ்க்கை வாழ வைப்பதற்குத்தான் அவன் இருக்கான் அப்படின்னு நீங்கள் உணரணும் இல்லையா? அவனை உணர வைப்பதற்கு தான் அத்தனை சோதனைகளும் உங்களுக்கு கொடுக்கப்படுது. அதை உணரும் போது நீங்கள் அந்த சோதனைகளெல்லாம் கடந்து இங்கே அத்தனையும் இருப்பது அந்த இறைவன் தான், இறைவனின் வடிவந்தான். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது, என் ஈசனின்றி இங்கு எதுவும் அசையாது, ஒரு துரும்ப கூட அவனின்றி எதையும் நகர்த்த முடியாது அப்படின்னு நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து இருக்கும்போது இறைவனின் அன்பு குழந்தையாக மாறி இருப்பீங்க. ஆமாம், அத்தனையுமே உங்களுக்கு இங்கே இருக்கிற அத்தனையுமே இறைத்தன்மையாக தான் தெரியும். உதாரணமாக ஒரு பாடலே சொல்கிறேனே,
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே. இது பக்தி சாங்கு. ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வர வேண்டும், இது லவ் சாங்கு.
ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வரம் வேண்டும்.
ஆனால் இது எல்லாமே பக்தி சாங்கு தான். நீங்கள் இறைவனை உணர்ந்தீங்கன்னா, உணரலை அப்படின்னா தான் அங்கே பிரிப்பீங்க. உணர்ந்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற அத்தனை லவ் சாங்குமே பக்தி சாங்கு தான். அந்த லவ் சாங்லாம் கேட்கும்போது இறைவன் மீது பக்தி பெருக்கெடுக்கும். பக்தி பரவசத்தில் அப்படியே மிதப்பீங்க. கண்ணில் நீர் பெருக்கெடுத்து ஓடும் ஒவ்வொரு லவ் சாங்கையும் கேட்கும்போது. ஏன் அப்படின்னா அங்கே இறைவன் மீது அன்பு உங்களுக்கு அளவுக்கு அதிகமாகும் அந்த சாங்கு கேட்கும் போதெல்லாம். பக்தி சாங்கு கேட்டாலும் சரி, லவ் சாங்கு கேட்டாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு இறைவன் மீது உள்ள அன்பை தான் அதை வெளிப்படுத்தும். அளவுக்கு அதிகமாக வெளிப்படுத்தி பக்தி பரவசத்தில் இருப்பீங்க.
அதே மாதிரி தான் சாப்பாடு, இது வெஜ்ஜு, இது நான்வெஜ்ஜு, இது பழைய சாதம் அப்படிலாம் பிரிக்க மாட்டீங்க. என்ன சூழ்நிலை, எந்த இடத்துல என்ன சாப்பாடு உங்களை தேடி வருதோ, அது பழைய சாதமாக இருந்தாலும் சரி, பிரியாணியாக இருந்தாலும் சரி, வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, எல்லாமே இறைவனின் பிரசாதமாக தான் உங்களுக்கு இருக்கும். எல்லாமே தேவாமிர்தமாக தான் இருக்கும். இதெல்லாம் பிரித்து பார்க்குறதுக்கு அங்கே உள்ள எதுவும் இருக்க முடியாது. இதெல்லாம் பிரித்து பார்க்குறது எது? உங்கள் அறிவு தானே. இது வெஜ்ஜு, இது நான்வெஜ்ஜு, இது சாப்பிடக்கூடாது, இது செய்யக்கூடாதுங்கிறதெல்லாம் எது பிரிக்கிறது? உங்கள் அறிவு தான். இங்கே அத்தனையிலையுமே அந்த இறைவன் தான் ஊடுருவி இருக்கான். அதனால் அதை உணர்ந்து இருக்கும்போது எல்லா சாங்கும் பக்தி சாங்கு தான், எல்லா உணவும் இறைவனின் பிரசாதம் தான், எல்லா இடமும் கோயில் தான். அதனால் அவனை உணருங்க. அப்படிப்பட்டவனும் எங்கேயோ இல்லை, உங்களுக்கு உள்ளேயே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். உங்களை வழி நடத்தி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து உங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக உங்களுக்கு கைட் பண்ணி உங்களை வழி நடத்தி அரவணைச்சு உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு உங்களுக்குள்ளேயே வந்து உட்கார்ந்துட்ருக்கான். நீங்கள் தான் கவனத்தை எல்லாம் வெளிநோக்கி செலுத்தி தவற விட்டுட்டு இருக்கீங்க. அதனால் அப்படியே உங்கள் உள்நோக்கி போங்க. உள்நோக்கி போய் நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சா போதும், இறைவன் உங்களை நோக்கி பத்து அடி எடுத்து வச்சிருவான். அதாவது நீங்கள் போய் இறைவனை போய் இப்படி இப்படி ஒரு ஒரு டச் பண்ணால் போதும், அவன் வந்து உங்கள் கையை மொத்தமாக இறுக்கி பிடிச்சிருவான். பிடிச்ச கையை கடைசி வரைக்கும் விடமாட்டான். நீங்களே விட்டாலும் அவன் விடமாட்டான். அப்படிப்பட்டவனை நீங்கள் தான் தவற விட்டுட்டு இருக்கீங்க. அதனால் உங்களுக்குள்ளே போய் அந்த இறைவனை உணர்ந்து அவன் கட்டளை இடுறபடி அதை செயல்பட்டுட்டு வாழ்க்கையை கொண்டாடுங்க. அப்போ தான் அந்த வாழ்க்கை எவ்வளோ ஒரு கொண்டாட்டமானது நீங்களே உணர முடியும். கஷ்டம்னா என்ன, கவலைனா என்ன, பிரச்சனைனா என்னன்னு கேட்பீங்க.